பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபம், மகரம், துலாம் ராசிக்காரர்களுக்கு பொன்னும் பொருளும் கொட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் யார் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இதில் முக்கியமாக முதலிடத்தை பிடிக்கக்கூடியவங்க வந்து துளாராசிக்காரங்க. துளாராசிக்காரங்க கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாகவே ஒரு சிறப்பாக இல்லை. அவங்களுக்கு நிறைய சோதனைகளும் வேதனைகளும் இருந்தது. ஏன்டா வாழ்கிறோன்னு விரக்தி ஆகிற அளவுக்கு சம்பவங்கள் நடந்தது. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அவங்களுக்கு தான் சுதந்திரம் கிடைக்குது. அந்த சுதந்திரம் வந்து அவங்கள பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆழ்த்த போகுது. யாரெல்லாம் அவங்கள அவமானப்படுத்துனாங்களோ, யாரெல்லாம் அவங்கள வேணான்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் அவங்க மேலே வந்து ஒரு பற்று இல்லாமல் இருந்தாங்களோ அதெல்லாம் வந்து மாறி கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் துளாராசிக்காரங்க வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டியது, இந்த ரோட்டோர கடைகளில் இருக்காங்க இல்லையா சிறு வியாபாரிகள், அவங்களுக்கு ஒரு தராசு வாங்கி கொடுக்கலாம். அது அவங்களுக்கு நல்ல ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நேர்மை, நீதி, நியாயம் அப்படிங்கிறத தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த துளாராசிக்காரங்க. அவங்கள்ட்ட வஞ்சகம் சூழ்ச்சிங்கிறதே இருக்காது. நல்ல மனசு கொண்டவங்க. நான் நல்ல மனசு இருக்கேங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேங்க, ஆனால் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. உங்களோட கஷ்டங்கள் தீரக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. லாட்டரி யோகம் கூட கிடைக்கும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து லாட்ரி வாங்காதீங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாம் ஆன்லைன் லாட்ரி வாங்குறாங்க. அடுத்ததாக வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் துளாராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு லாட்டரி யோகம், புதையல் யோகம்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வராமல் இருக்கக்கூடிய பணம் உங்கள்கிட்ட வந்து குவியக்கூடிய நேரம், ஒரு அற்புதமான காலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் வந்து ஒரு நேர்மைங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கணும். நேர்மையான காரியங்கள் தான் துளாராசிக்காரங்களுக்கு எப்பயுமே வெற்றியை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களை தக்க வைக்கிறதுக்கு ஒரு நேர்மை வேண்டும். அது வந்து உங்கள்கிட்ட நிறையவே இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியை கண்டிப்பாக உண்டாக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுக்கு அதிபதியான சுக்கிரன். ஸோ சுக்கிரனை நீங்கள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி படத்தை வச்சு மல்லிகைப்பூ போட்டு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலும் மேலும் செல்வங்கள் சேரும். அதே நேரம் வந்து தங்க நகைகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமையும். ஆகஸ்ட் மாதத்தில் அடுத்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அவங்களுக்கும் வந்து நல்ல நகைகள் சேரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அமையப்போகுது. இதில் பெரும் பெரும்பாலும் இவங்களுக்கு அறிவால் வெற்றி கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி புதன். அப்போ ரிஷபராசிக்காரங்க எப்பயுமே வந்து அவங்க எழுத்து அல்லது வந்து பணம் கொடுக்கல் வாங்கல்ல புரோக்கரேஜ் தொழில்னால இவங்களுக்கு பெரிய பேரதிர்ஷ்டம் அமையப்போகுது. பெரும்பாலும் வந்து ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் வராத கடன் வரும். புதுமையான ஒரு தொழில் மூலம் நல்ல லாபங்கிறது உண்டாக போகுது. புதிய டெக்னாலஜி, இப்போ ஏஐ மூலம் நிறையா வந்து நல்ல விஷயங்கள் நடக்குது இல்லையா, அதெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்பட போகுது. நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குறாங்க. ஆனால் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு நிலை ஏற்படாது. இவங்களுக்கு டெக்னிக்கல் வைஸாக நிறையா அதில் ப்ரொமோஷன் கிடைக்கும். நிறையா அதிக சம்பளத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான மாதங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அடுத்ததாக மகர ராசிக்காரங்க. பொதுவாக மகர ராசிக்காரங்க அப்படின்னாவே இந்த ஏழரை வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தொழில் ரீதியாக ரொம்ப மனவேதனைகளுக்கு உள்ளானாங்க. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து அவங்களுக்கு அதிரடியாக ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தான் அவங்க இத்தனை வருஷம் அவங்க சேர்த்து வச்ச ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்கும் நற்பலன்கிறது கிடைக்க போகுது. ரொம்ப அன்பானவங்க, அனுசரையானவங்க, தெய்வ பிறவின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரங்களை. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு தெய்வமே நேரில் வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மகர ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் அமைய போகுது. பொதுவாக மகர ராசிக்காரங்களோட பிள்ளைகள் வந்து ரொம்ப தாய் மீது அன்பாக இருப்பாங்க. அல்லது தாயாருக்கு அவங்க சம்பாரித்து பணத்தை கொடுக்கக்கூடிய அளவில் அவங்களோட கல்வியும் நல்ல முறையில் இருக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைச்சி வேலையும் பார்ப்பாங்க. அவங்க சொல்கிற மாதிரி என் பிள்ளைங்க தங்கம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல அறிவாளியான குழந்தைகள், அதுவும் வந்து சம்பாரித்து அம்மா வந்து நல்ல முறையில் பார்த்துக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது அமையப்போகுது. ரொம்பவே ஒரு சிறப்பான நல்லெண்ணம் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு மேலும் மேலும் நன்மைகளை இந்த ஆகஸ்ட் மாதம் அளிக்க போகுது. பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபம், மகரம், துலாம் ராசிக்காரர்களுக்கு பொன்னும் பொருளும் கொட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமையும்.